வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. உங்கள் ராசியிலிருந்து பார்க்கும்போது 9ஆம் இடத்திலே சந்திரனான பூச நட்சத்திரத்திலே பயணம் செய்ய போகிறார். இந்த வாரத்தில் ஆரம்பம் கொஞ்சம் டல்லாக இருக்குதுங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் ஆயிரும். புதன் வியாழன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டாப்பில் இருப்பீங்க அப்படின்னா சொல்லலாம். அந்த அளவுக்கு பண வரவுகள்லாம் இருக்கும், சந்தோஷமும் உண்டு, வெற்றி வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறது இண்டிகேட்டிவாக தெரியுது. நீங்கள் உங்களுடைய தன்மையிலே பார்க்கும்போது மோஸ்ட்லி உங்கள் ஃபேமிலி ரிலேட்டடாக தான் மைண்ட் செட் எப்பவுமே இருக்குது. அதுலேயும் உங்கள் குழந்தைகளுடைய படிப்பில் ரொம்ப முக்கியமாக இருக்கிறீங்க, அவங்களுடைய முன்னேற்றத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறீங்க. அவங்க முன்னேற்றம் மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தினுடைய அத்தனை உறுப்பினர்களும் எப்படி கரெக்டாக போயிட்டுருக்குறாங்கிறத அது தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறீங்க அப்படிங்கிறது உண்மை. அப்படி பார்த்து கொண்டு இருக்கும்போது சில சங்கடங்களையும் நீங்கள் எதிர்கொள்ள இருக்கிறீங்க. நான் எதிர்பார்த்த மாதிரி அவங்க இல்லைங்க, அவங்க என்னை ஏமாற்றிட்டாங்க அப்படின்லாம் ஒரு சின்ன ஏக்கங்கள் போகுது அப்படிங்கிறது தெரியுது. இந்த ஏக்கங்கள்லாம் ஓரம் வச்சுருங்க. அவங்கவுங்க அவங்க வேலை செய்கிறாங்க, நம்ம நம்ம வேலை செய்வோம் அப்படின்னு மனசில் வச்சுக்கிடுங்க. எல்லாத்தையும் போய் கரெக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் சுவாமியை கரெக்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால் அதை செய்ய வேண்டாமே அப்படிங்கிறது ஒரு அட்வைஸ். அதனால் எப்படி பண்ணணும், அவங்கவுங்க காரியம் செய்கிறாங்க, உங்களுக்கு பிடித்ததை எடுத்துக்கோங்க. அன்னப்பட்சியில் எப்படி பாலை மட்டும் எடுத்துக்கோ, தண்ணியை விட்டுருன்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கோங்க. தேவையில்லாத விட்டுருங்க. எதுக்கு தேவையில்லாத மண்டைக்குள்ளே போட்டுக்கணும்? அதை போட போட்டு தான் அவங்களுக்கு கஷ்டமாயிடுது. அதனால் அதை மட்டும் நிறுத்திக்கிட்டிங்கன்னா உடம்பு சௌக்கியமாயிரும். ஏன்னா உங்களுக்கு குருவானவர் நேராக ஏழாம் பார்வையாக பார்த்து கொண்டு இருக்கிறார். உங்களுக்கு என்னங்க, 10க்குரியவனே 6ல் போய் உட்காந்துருக்கிறார். தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்லதான் கொடுத்துருக்கிறார். லக்கு வாய்ப்புல எல்லாம் உங்களுக்கு தான். அடுத்தவன் நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி செஞ்ச காரியத்துக்கு உங்களுக்கு பாராட்டு. நான் இனிஷியேட் தான் பண்ணேன், ஆனால் முடிச்சு கொடுத்தான், ஆனால் உங்களுக்கு பாராட்டு. இப்படி உங்களுக்கு வந்து பாராட்டுகளும் பதவிகளும் உயர்வுகளும் ஆட்டோமேட்டிக்காக வந்து சேர்ந்துருது. அப்போ என்ன ஆகுது, நான் செய்யாத காரியம்னு நீங்கள் சொல்கிறது இல்லை, அமைதியாக இருந்துடுறீங்க, அதை கேபிட்டலைஸ் பண்ணிக்கிறீங்க. அதே போல் தான் இந்த உறவு விஷயங்களும் அவங்க பாட்டு நடந்துட்டு போட்டோம். நீங்கள் அவங்கள்ட்ட ரொம்ப போயிட்டு ஈசிட்டு ஐயோ அவங்க மதிக்கலையே, அவங்க என்ன விட்டாங்களே, இதெல்லாம் புலம்பவே வேண்டாம். தனி புலம்புல ஓரம் வச்சுட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நல்லா ஆகிடும். குழந்தை விஷயத்தில் கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து அவங்களுக்கு என்ன வேணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பேசிடுங்க. அதுக்கப்புறமா அவங்களை எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். நல்ல நல்ல காலேஜில் சேரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அவங்களை படித்து முன்னேற்றத்துக்கு. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. அதெல்லாத்தையும் லைனப் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ண வேண்டிய வாரம் இந்த வாரம். அழகாக பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஸ்டோரி இருக்குது. ஏன்னா 11ஆம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்கிறார் இல்லைங்களா, வெளிநாடு அப்படிங்கிற இடம் வந்தோடனே அவர் ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிடுவார். ஸோ அப்போது நேச்சுரலி போகக்கூடிய சின்ன சின்ன தடைகள் தான் இருக்கும், பெருசாக ஒன்றும் இருக்காது. பாதிப்பு இல்லாமல் அழகாக முடிச்சிடலாம். இந்த வாரம் ஒரு நல்ல சுபிட்சமான வாரமாக அமைய போகிறது. 5, 4 அப்படிங்கிற எண் வந்து ரொம்ப நல்ல எண்ணாக அமைய போகிறது. அதனால் அதை கேபிட்டலைஸ் பண்ணிக்கிறதுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக வைத்துக் கொள்ளுங்கள். முடிந்தவரை இந்த வாரத்தில், இந்த வாரம் ஆரம்பிக்கும் போது திங்கட்கிழமையே ஒரு தேங்காயை கொண்டு போய் பிள்ளையாருக்கு உடைச்சிருங்க. அந்த தேங்காயை உடைச்சிட்ட பிறகு இந்த வாரத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக இந்த வாரம் சுபிட்சமான வாரமாக அமையப்போகிறது. வாழ்க வளத்துடன்.